ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடந்த போட்டியில் ரசிகர் ஒருவருடைய காலில் விழுந்து கும்பிட்டுருக்காங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி கேப்டனான இளம் வீரர் riyan parag. இதுதான் தற்போது அனைவருக்கும் பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐபிஎல் தொடரின் இன்றைய போட்டியில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இந்த இரண்டு அணிகளும் வந்து மோதினாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இரண்டு அணிகளுமே இதுவரைக்கும் வெற்றியை பெறவில்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் கேப்டனான அஜிங்கியா ரஹானே முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு கேப்டனாக தற்போது இளம் வீரர் riyan parag நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. முழு நேர கேப்டனாக இருக்கக்கூடிய சஞ்சு சாம்சன் அவர்கள் தற்போது கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காயம் காரணத்தினால முழு போட்டிகளில் விளையாட முடியாமல் அவங்க பேட்டிங் மட்டும் களமிறங்குறாங்க. இதனால் அவங்க இம்பாக்ட் பிளேயராக இருக்காங்க. இதனால தான் தற்போது கேப்டன் பொறுப்பு riyan parag அவருடைய கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அணிக்கு துவக்க ஆட்டக்காரர்களாக யசஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் சஞ்சு சாம்சன் இரண்டு பேரும் களமிறங்கினாங்க. சஞ்சு சாம்சன் 11 பந்துகளில் 13 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்துட்டாங்க. அதே போல் யசஸ்வி ஜெய்ஸ்வால் 24 பந்துகளில் 2 பவுண்டரி 2 சிக்ஸர்களோடு 29 ரன்களுக்கு ஆட்டம் இழந்துட்டாங்க. கேப்டன் riyan parag 15 பந்துகளில் 3 சிக்ஸர்கள் விளாசி 25 ரன்கள் ஆட்டம் இழந்துட்டாங்க. பிறகு எந்த ஒரு வீரரும் பெரிய அளவில் சோபிக்காத நிலைமையில் விக்கெட் கீப்பரான துருவ் ஜூரல் மட்டும் 28 பந்துகளில் 33 ரன்கள் அடித்தாங்க. 20 ஓவர் முடிவுக்கு 9 விக்கெட் இழப்பிற்கு வெறும் 151 ரன்கள் மட்டுமே அவங்களால எடுக்க முடிஞ்சுது. இதில் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி, மொயின் அலி, ஹர்ஷத் ராணா, வைபவ் ஆகியோர் பார்த்தீங்கன்னா தலா 2 விக்கெட்டுகளையும் ஸ்பென்சர் ஜான்சன் ஒரு விக்கெட்டை மட்டும் வீழ்த்தியிருந்தாங்க. இதற்கு பிறகு 152 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கு நோக்கி களமிறங்கின கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பார்த்தீங்கன்னா 18வது ஓவரில் 2 விக்கெட் மட்டுமே இழந்து 153 ரன்களை எடுத்து இந்த போட்டியில் ஈஸியாக வெற்றி பெற்றுட்டாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா குயின்டன் டீகாக் அவர்கள் 61 பந்துகளில் 8 பவுண்டரி 6 சிக்ஸர்களோடு 97 ரன்களை குவிச்சிட்டாங்க. அஜிங்கிய ரஹானே 18 ரன்களையும் ரகுவன்ஷி 22 ரன்களையும் எடுத்திருந்தாங்க. மொயின் அலி பார்த்தீங்கன்னா 5 ரன்கள் மட்டும் எடுத்திருந்தாங்க. இந்த போட்டியில் பந்து வீச்சாளர்கள் தரப்பில் பார்த்தீங்கன்னா வனிது ஹசரங்கா அவர்கள் மட்டும் ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தாங்க. இந்த போட்டி நடந்து கொண்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா riyan parag அவர்கள் ஃபீல்டிங் செய்து கொண்டிருக்கும் போது திடீரென அவருடைய ரசிகர் ஒருவர் தடுப்பாளர்களை தாண்டி மைதானத்துக்குள்ளே ஓடி வந்துட்டாங்க. இது riyan parag அவர்களுடைய சொந்த ஊரில் இந்த போட்டி நடைபெறுது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. உடனடியாக உள்ளே ஓடி வந்த அந்த ஒரு ரசிகர் riyan parag அவர்களை நோக்கி ஓடி போய் அவருடைய காலில் விழுந்து கும்பிட்டாங்க. இதனால் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்ச riyan parag பார்த்தீங்கன்னா உடனடியாக பதிலுக்கு இவரும் ரசிகருடைய காலில் விழுந்து தொட்டு கும்பிட்டாங்க. இதுதான் அனைவருக்கும் பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்துச்சு. காலில் விழுந்து கும்பிடுவது தவறு அப்படின்றது போல் அவங்க தன்னுடைய ரசிகரை கூப்பிட்டு கண்டித்து அதற்கு பிறகு பாதுகாவலர்களை இவங்களை எதுவும் பண்ண வேணாம், பாதுகாப்பாக வெளியில் கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வச்சாங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படம் தான் தற்போது பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.